உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் நன்மைகளை அள்ளித்தரும் ஓம் நமோ நாராயணனாய என்ற மந்திரத்தின் மகிமைகளை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். முன் ஜென்மத்தில் ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் தான் இந்த பிறவியில் அந்த மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தையோ தரித்திரத்தையோ தருகின்றது என்கின்றது இந்து சமயம். நாம் செய்யும் நன்மையும் தீமையும் தான் நிழல் போல் கடைசி வரை நம்முடன் தொடர்ந்து வரும். இதில் சிலருக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மை இது தாங்க. இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை நிலை முன் ஜென்மத்தில் செய்த நல்லது கெட்டதின் பலனாக இந்த பிறவியில் அனுபவித்து வருகின்றோம். இதற்கு உதாரணமாக ஒரு கதையே இருக்கின்றது. அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாமா? அடங்காத மனைவியாக இருந்து பெய்யாக மாறினாள் கலகை என்பவள். ஓம் நமோ நாராயணனாய என்ற மகிமையால் ஸ்ரீமத் நாராயணனின் ஆசியை பெற்றாள். மறுபிறவியில் அவள் கைகேயியாக பிறந்தாள். தர்மாகதர் என்ற முனிவர் மறுபிறவியில் தசரத சக்கரவர்த்தியாக பிறந்ததற்கு கலகை காரணமாக இருந்தாள். அது எப்படி என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? கங்கை கரையில் தர்மாகதர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்பொழுதும் உச்சரிக்கும் மந்திரம் ஓம் நமோ நாராயணனாய என்பதாகும். அதே ஊரிலே சாந்தசீலர் என்பவர் வசித்து வந்தார். பெயருக்கு ஏற்ப போல சாந்த குணம் படைத்தவராக திகழ்ந்தார். அவருடைய மனைவி பெயர் கலகை. கணவர் எது சொன்னாலும் அதற்கு மாறாகவே செய்வது அவள் வழக்கம். சமையல் செய் என்றால் சமையல் செய்ய மாட்டாள். சமைக்காதே என்றால் சமைப்பாள். செய்யாதே என்றால் அதை செய்வாள். இதை செய் என்றால் அதை செய்ய மாட்டாள். அப்படி ஒரு குணம் கலகைக்கு. எப்பொழுதும் கணவரின் கருத்திற்கு எண்ணங்களுக்கும் எதிராகவே செய்து வந்தாள். அவளின் குணத்தை புரிந்து கொண்ட சாந்தசீலர், நாளை வெள்ளிக்கிழமை, அதனால் இன்று வீட்டை பெருக்காதே துடைக்காதே என்று சொன்னார். அப்படி சொன்னால்தான் அவள் இன்று வீட்டை பெருக்கி சுத்தமாக வைத்திருப்பாள் என்று அவர் எண்ணம். சாந்தசீலர் நினைத்தபடி, நீங்கள் எப்படி இன்று வீட்டை பெருக்காதுன்னு சொல்லலாம், இன்று நான் வீட்டை பெருக்குவேன் என்று கூறி வீட்டை சுத்தமாக பெருக்கி துடைத்து வைத்தார். இப்படியே தலைகீழாக சொல்லியே தன் மனைவியிடம் வேலை வாங்குவார் சாந்தசீலர். என்ன செய்யறது, பேய்க்கு வார்க்கப்பட்டா முருங்கை மரம் தொங்கதானே செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தாங்க சாந்தசீலரோட நிலைமையும் இருந்தது. ஒரு நாள் சாந்தசீலர், நாளை என் தந்தைக்கு திதி தர வேண்டும், அதனால் நாளை என் தந்தைக்கு பிடித்த உணவை சமைக்காதே, வீட்டை துடைக்காதேன்னு, பூஜை சாமான்களை எடுத்து வைக்காதேன்னு சொன்னாரு.
அதற்கு அவள் தன் குணத்திற்கு ஏற்ப கணவர் எதையெல்லாம் செய்யாதே என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்தாள். சாந்தசீலர் மறுநாள் தன் தந்தைக்கு சிறப்பாக திதி கொடுத்து வழிபட்டாரு. பிறகு பிண்ட பிரசாதத்தை அழுக்கான தண்ணீரில் போட்டுவிடு என்று சொன்னால்தான் அவள் சுத்தமான தண்ணீரில் போடுவாள் என்பதை மறந்து தன் மனைவியிடம் இந்த பிண்ட பிரசாதத்தை நல்ல சுத்தமான தண்ணீரில் கொட்டிவிடு என்றார் சாந்தசீலர். கலகைத்தான் ஏருக்கு மாறாக செய்பவளாயிற்றே, அதனால் அசுத்தமான தண்ணீரில் பிண்ட பிரசாதத்தை கொட்டிவிடுகின்றாள். இதை கண்ட சாந்தசீலர் கடும் கோபம் அடைந்து, நீ பல பாவங்கள் செய்து வந்தாலும் அதற்கு எல்லாம் பொறுத்து கொண்டேன், ஆனால் பித்ருக்கு படைத்த பிண்டத்தை இப்படியா அசுத்தமான நீரில் கொட்டுவது? மனித தன்மையே இல்லாமல் இருக்கும் நீ பெய்யாக போ என்று சபித்து விடுகின்றார். இதனால் கலகை பெய்யாக மாறினாள். பெய்யாக மாறிய பிறகு பல துன்பங்களுக்கு ஆளானால் கலகை. பெய்யாக சுற்றி திரிந்து கலகைக்கு ஒரு நாள் தண்ணீர் தாகம் எடுத்தது. தண்ணீர் எங்கே கிடைக்கும், உணவு எங்கே கிடைக்கும் என்று அவளால் யாரிடமும் கேட்க முடியவில்லை. இந்த பேய் உருவத்தில் இருப்பதால் தானே இத்தனை கஷ்டங்கள். அதனால் நாம் ஒரு மனிதனின் உடலுக்குள் புகுந்து கொண்டால் நாம் நினைத்தது போல் அனைத்தும் நடக்கும் என்ற எண்ணத்தில் முனிவரான தர்மாகதரின் உடலுக்குள் நுழைய தொடங்கினார். இதை உணர்ந்து கொண்ட முனிவர் தர்மாகதர் தன் அருகில் இருந்த கமண்டலத்தின் இருந்து புனித நீர் எடுத்து தன்னை நெருங்கி வந்த பேய் மீது ஓம் நமோ நாராயணாய என்று கூறிக்கொண்டே தெளித்தார். முனிவரையில் புண்ணியத்தினால் பேய் உருவம் சாபம் நீங்கிய கலகை பெண் உருவத்தை அடைந்தாள். தன் கதையை சொல்லி அழுதாள். அவளுக்காக பரிதாபப்பட்டார் முனிவர். என் தவத்தின் பாதி பலனை உனக்கு தருகிறேன் என்று கூறிய முனிவர் அடுத்த வினாடியே வைகுண்டத்தில் இருந்து பொன் விமானம் வந்து இருவரையும் அழைத்து கொண்டு வைகுண்டத்திற்கு சென்றது. வைகுண்டத்தில் முனிவரும் கலகையும் ஸ்ரீமத் நாராயணனை தரிசித்தனர். கெட்ட உள்ளம் படைத்தவர்களையும் நல்லவர்களாக மாற்றிய உன் அன்பு உள்ளம் எனக்கு பிடித்திருக்கின்றது. அதனால் நீ பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தியாக பிறப்பாய் என்று முனிவருக்கு ஆசி வழங்கினார். அத்துடன் நான் உனக்கு மகனாக பிறந்து ராமர் என்று அழைக்கப்படுவேன். உன் தவத்தின் புண்ணிய பலனை பாதி பெற்ற கலகை கேகய நாட்டில் அசுபதி என்ற அரசருக்கு மகளாக பிறந்து கைகேயி என்று அழைக்கப்படுவாள். உங்கள் பெயர் பூலோகத்தில் நிலைத்திருக்கும் என்று ஸ்ரீமத் நாராயணன் ஆசி வழங்கினார். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தால் இவர்களுக்கு கிடைத்ததோ அரச வாழ்வு, நீங்காத புகழ். ஓம் நமோ நாராயணனாய என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தாலே நம்மை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாது. தெரியாமல் செய்த பாவம் விலகும். பெருமாளின் அன்பை பெற்று வளங்கள் யாவும் இந்த பிறவில் மட்டுமின்றி எந்த பிறவிலும் பெற உயர்ந்த மந்திரம்தான் ஓம் நமோ நாராயணனாய.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.